Shiva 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 Om Shiva Om Shiva Om Shiva.
அனைவருக்கும் வணக்கம். நோய் ஆறாம் பாவம். நோய் காலபுருஷ தத்துவப்படி ஆறாம் வீடு நோய். நோய் ஆறாம் பாவம். ஏன்னா நம்ம நம்ம உடம்புல ஆறாம் பாவம் வயிறு. அப்ப நம்மளுக்கு நோய் எங்க இருந்து வருது அப்படின்னா வயிற்றுல இருந்தா வருது. அதுக்குதான் அதுக்கு பன்னெண்டாம் பாவம் காலபுருஷ தத்துவப்படி ஆறுக்கு பன்னெண்டாம் பாவம் அஞ்சாம் பாவம் சூரியனை கொடுத்துருக்காங்க. அதனாலதான் ஆதியில சூரியனை கும்பிட்டாங்க எல்லாரும். ஏன் நோய் நீங்கணும் அப்படிங்காங்க. இப்போ ஆறாம் பாவத்தை ஆதியிலேயே கொடுத்துட்டாங்க. நம்ம ஜோதிட வல்லுநர்கள் கொடுத்துட்டாங்க ஆதியிலேயே. அப்ப நோய் வந்து ஆறாம் பாவத்தை குறிக்கக்கூடியது. அது அஞ்சாம் பாவம் சூரியன் வந்து ஆஹ் அதுக்கு பன்னெண்டு, ஆறுக்கு பன்னெண்டு. அப்ப நம்ம நோயை எங்க எங்க இருந்தா அறியலாம். ஆறு ஆறுல உள்ள கிரகத்தை பத்தி ஆறாம் அதிபதி ஆறுல இருந்த நின்ற கிரகங்கள் இதை வச்சு நம்ம ஆராயலாம். அதை பத்தி நான் உங்களுக்கு விளக்கமா ஆறுல உள்ள கிரகங்கள் மட்டும் எடுத்து வந்திருக்கேன். அது என்னென்ன நோயை கொடுக்குங்கிறத அதை நீங்க தெரிஞ்சுக்கலாம். நான் ஆஹ் இப்ப சூரியன்ல இருந்து ஆஹ் ஒன்பது கிரகத்தையும் சொல்றேன். நம்ம சித்தர்கள் நம்மளுக்கு ஒரு மனிதனுக்கு நம்ம மூச்சில இருந்து தான் ஜோசியத்துல கண்டுபிடிச்சிருக்காங்க. இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு மூச்சு. அதுல பதினா பதினாலாயிரத்தி நாலு நானூறு தான் நமக்கு உடல்ல போய் செய்து மீதி ஏழாயிரத்தி இருநூறு வேஸ்ட் ஆகுதுங்க. இதுதான் நம்ம மூச்சு பயிற்சியில அவங்க கண்ட்ரோல் போய் நோயெல்லாம் குணமாத்திருக்கு. இந்த மூலாதாரத்துல இருந்து சகஸ்ரநாமம் வரையும் இப்ப மூச்சு பயிற்சியில. அப்போ மூலாதாரம் மூலாதாரம் நம்மளுக்கு ஆறுல இருந்து ஆறு நாற்பதை வச்சு வேலை செய்யுது. வெறும் ஐநூறு ஐநூறு தான். மொத்த எல்லாருக்கும் நான் அடுத்த முறை தரேன். இப்ப நீங்க வந்து மூலாதாரத்துக்கு மட்டும் எழுதிக்கங்க, சொன்னதும் புரிஞ்சுங்க. அதாவது ஐநூறு மூச்சு, அதுல இருந்து இது நோய்க்கு ஆதியில இதை கண்டுபிடிச்சு ஜோசியமே வந்திருக்குது. மூச்சு பயிற்சியில தான் சூரியகலை சந்திரகலை. அப்ப சூரியன் சந்திரன் வள அப்ப இடது பக்கம் சந்திரகலை. அப்ப வந்து நம்ம உடல்லையே எல்லாம் இருக்கு. அப்ப உள்ளம் திருக்கோயில் உள்ளுடம்பு ஆலயம் செல்ல இருக்கிறவங்க ஜீவாத்மா பரமாத்மா இடத்துல நம்ம உள்ளத்திலேயே எல்லாமே இருக்காங்க. மூலாதாரம் வந்து விநாயகருக்கு கொடுக்குறாரு. அதுக்கடுத்து சுவஸ்தித்தானம், மணிப்பூரகம், ஆஹ் மணிப்பூரகம், ஆஹ் அநாகதம், விசுக்தி, ஆஞ்ஞை, சகஸ்ராமம், இப்படி ஆறு ஏழு கொடுத்துருக்காங்க. இந்த ஏழுல உங்களுக்கு எல்லாம் கிரகங்கள்லாம் தெரியும். இந்த ஏழுக்கும் உருவத்தை கொடுத்துருக்குறாங்க, எப்படி எப்படி நோய் வரும் அப்படின்னு. மூலாதாரத்துக்கு செவ்வாய் கொடுத்துருக்காங்க, செவ்வாய் சம்பந்தப்பட்ட நோய்கள் வரும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்து சுவஸ்தானம், அது புதன் சம்பந்தப்பட்டது கொடுத்துருக்குறாங்க, அது சம்பந்தமான நோய்கள் வரும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது ஆதியில் மூச்சு பயிற்சினால. அடுத்தது உங்களுக்கு மணிப்பூரகம், இது தொப்புள் பகுதி, இது வந்து ஆயிரத்தி எட்டு நரம்பு நாடிகள் இருக்குதான், இது சூரியனுக்கு கொடுத்துருக்குறாங்க. அடுத்து அநாகதம், உம் இது வந்து இந்த இதே பகுதி, இதுக்கு சுக்கிரன் கொடுத்துருக்குறாங்க ஆதியில். இது விசு விசுக்தி, இது குருக்கு கொடுத்துருக்குறாங்க. இது ஆஞ்சி, இது சனிக்கு கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? இந்த சகசிராம மூளைக்கு, மூளை உச்சி பகுதிக்கு எது தெரியுமா கொடுத்துருக்குறாங்க? ஏது கொடுத்து இந்த கேது, இந்த சனி கொடுத்துருக்காங்கல்ல, சனி இந்த புருவ மத்தி கொடுத்துருக்காங்கல்ல, சனியும் கொடுத்துருக்காங்க, ராகையும் கொடுத்துருக்காங்க. ஆதியில் சித்தர்கள் சொன்னது மூச்சு பயிற்சியில. இது நல்லா நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா மூச்சு பயிற்சி எப்படி இருந்து வர்றது, மூச்சு கலைகள் பின்னாடி கத்துக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸா இருக்கும். ஏன்னா கிரக தொடர்புகள் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. திருமூலர் மூவாயிரம் பாடல்லையும் இருக்கு. இப்ப இந்த ராகு, இந்த கேது, இதுக்கு இடையில சந்திரன் இருக்குதான். சந்திரனை கொண்டு போய் சூரியனை எங்க கொடுத்திருக்காங்க? இந்த மூளையில யாரை கொடுத்திருக்காங்க? அதாவது கேது, ராகு, சந்திரன். இதான் மூளையெல்லாம் கோளாறு ஆகுறதுக்கெல்லாம் இதுதான் காரணம். அந்த ராகு கேது பாதிச்சா அப்ப நம்ம ஜோதிடத்துல கூடாது. ஆரம்பத்துல இதுதான் கண்டுபிடிச்சாங்க அவங்க, மூச்சு பயிற்சியிலேயே கண்டுபிடிச்சு இந்த தொடர்புகளை ஏற்படுத்தி நமக்கு எழுதுனாங்க. அது விரிவுபடுத்தி இப்ப ஜோதிடமா வந்திருக்கு. ஜோதிடம் சித்தர்கள் வந்து காரகத்துவத்தை படித்தான் பலர் சொன்னாங்க. பராசரர் முறையில தான் நம்ம பாவக முறை. லக்கர் தான் முத முத ஜோதிடத்தை ஆய்வு பண்ணவர். அப்புறம் வந்து பராசரர் பாவக முறை கொண்டாந்தாரு. அப்புறம் இவரு நம்ம திரைக்கணமெல்லாம் எழுதினவர் யாரு? அவரு வராகிவர். அவரு அதிகமா ஆஹ் திரைகாலத்தை இல்ல சொல்லி அந்த திரைகாலத்துல நோயை பத்தி கண்டுபிடிக்க ரொம்ப அற்புதமா கொடுத்திருக்கிறாரு. அது நீங்க புக்கு வாங்கி வேணா படிச்சுக்கங்க. நான் உங்களுக்கு இந்த ஆறாம் எட்டாம், அதாவது ஆறாம் பாவத்து அதிபதி ஆறு எட்டு பன்னெண்டுக்கு போனா நன்மை. ஜோ ஜாத நம்ம வந்து நோய் நீங்கும். இது சோதி ஜாதகம் சொல்றதுக்கு ஆகும். இந்த நாலாம் இடமும் கெட்டு போகக்கூடாது. நாலாம் இடத்து அதிபதி ஆறு எட்டு பன்னெண்டுக்கு போகக்கூடாது. அவன் நோயாளியா தான் இருப்பான், சுகம் கெட்டு போயிடும். ஆறாம் அதிபதி ஆறு எட்டு பன்னெண்டுக்கு போகலாம். அதாவது லக்கணம், ஆஹ் லக்கணாதிபதி, சந்திர லக்கணாதிபதி இதெல்லாம் நல்ல நிலைமை இருக்கும் நோய். அப்போ உங்களுக்கு பார்வையில திசா புத்தி, பாதகாதிபதி திசை, மாரகாதிபதி திசையெல்லாம் வருது. அதை நீங்க பார்த்து இந்த நோய் நீங்குமா அப்படிங்கிறத முடிவு பண்ணல. சீக்கிரமா முடிவு பண்றதுக்கு உங்களுக்கு நோய் இருக்குமா, நீண்ட கால நோயா அப்படிங்கிறதுக்கு நாலாம் பாவம் வேலை செய்யும். நாலாம் பாவம் ஆறு எட்டு பன்னெண்டுக்கு போகக்கூடாது. ஆறாம் அதிபதி ஆறு எட்டு பன்னெண்டுக்கு போகலாம். இந்த நோயை பத்தி ஆதியில் உள்ள நூல்ல ஆறாம் பாவம், எட்டாம் பாவகம், சில நூல்கள்ல பன்னெண்டாம் பாவமும் கொடுத்திருக்கிறாங்க. நோய் இப்ப ஆறுக்கு பன்னெண்டு அஞ்சு போல ஆறுக்கு ஆறு பதினோராம் பாவத்திலையும் நம்ம நோயுடைய அறிகுறிகளை தெரிஞ்சுக்கலாம்னு மூல நூல்ல கொடுத்துருக்கிறாங்க. அதை நீங்க ஆராய்ச்சி பண்ணுங்க. இப்ப நான் உங்களுக்கு சித்தர்கள்ட்ட சொல்லிட்டேன். இன்னொரு இன்னொரு ஈஸியான மெத்தடு என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்மளுக்கு நெருப்பு ராசி, மண் ராசி, ஆஹ் காத்து ராசி, நீர் ராசி இருக்கு. இப்ப ஆறாம் அதிபதி எந்த ஆஹ் இதுல இருக்கிறாரோ, இப்ப நெருப்பு ராசியில இருக்கு, அந்த நெருப்பு வெக்க இந்த மாதிரி நோய்கள் வரும்னு நீங்க சொல்லலாம். அது திசா புத்தி காரணத்துப்படிதான் நோய் வருகிறது. ஆனா பார்த்த உடனே பலன் சொல்றதுக்கு இது உங்களுக்கு ஈஸியா இருக்கும். ஆனா ஆறாம் அதிபதி நெருப்பு ராசினா உங்களுக்கு அந்த ஹீட்டு உடம்பு அது சம்பந்தமான நோய்கள். அடுத்து மண்ணு ராசி, ஆறாம் அதிபதி ஆறாம் அதிபதி மண் ராசியா இருந்தா இந்த இடுப்புக்கு கீழே இல்ல நோய்களை சொல்லலாம். அடுத்து காத்து, காத்து காத்தையும் பத்தா பிரிச்சிருக்காங்க. காற்று சம்பந்தப்பட்ட நோய்களை பத்தி உங்களுக்கு எல்லாம் தெரியும். அது நிறைய இருக்கு. நான் பேசுறதுக்கு ரொம்ப கம்மியா இருக்கிறதுனால உங்களுக்கு டைம் கொடுத்ததுனால அதை நீங்க ஆய்வு பண்ணிக்கோங்க. அடுத்து நீர் ராசி, நீர்ல என்ன சம்பந்தப்பட்ட நோய் வருகிறது அது அது பார்த்த உடனே நீங்க ஆறாம் அதிபதி நீர் ராசினா நீர் சம்பந்தப்பட்ட நோய், ஆஹ் ஆறாம் அதிபதி நெருப்பு ராசினா நெருப்பு சம்பந்தப்பட்ட நோய், மண் ராசினா பாத சம்பந்தப்பட்ட நோய் சம்பந்தப்பட்ட ஆஹ் நோய்ங்கிறத நீங்க ஆஹ் சொல்லலாம். இது வந்து நம்ம உடம்புலயே பத்து விதமான காத்துகள் இருக்கு. அது பண்ண ஏதாவது பத்து விதமான காத்து, அதுல மழை காத்துன்னு சொல்லி மூணு விதமான காற்று. இதெல்லாம் உங்களுக்கு தேடினாலும் கிடைக்காத பொக்கிஷங்கள். அந்த மூலாதாரம், சுவசிஷ்டானம், மணிப்பூரகத்துல மழைக்காற்று இருக்கிறதாம். இதுக்கு மேல இருக்கு இல்லையா, இந்த மூணுலயும் வந்து நல்ல காத்து இருக்குதான். இப்ப இந்த நல்ல காத்து கெட்ட காத்து சேர்ந்து சுவாசிக்கும் போது நம்ம உடல் ஆஹ் நல்ல நல்ல பலவீனமா வருது. காத்து காதையுமே இது பொய்யடா காட்டடைத்த பையடா அப்படின்னு ஆதியிலேயே ஆதியிலேயே சொல்லி இருக்கிறாங்க. அப்ப அந்த காத்து காத்து தான் நம்மளுக்கு இதுக்கு. இப்ப அவரு நம்ம ஐயா சக்தி குரு சிவசிவன் போடுவாரு. சிவசிவனா சீனா நெருப்பு, வானா காற்று. அப்ப நீரும் நெரு அதாவது நெருப்பும் காத்து இல்லாட்டி நம்ம வாழ்க்கை அவ்வளவுதான். இதுங்க அதாவது நெருப்பும் காத்தும், அதான் சிவசிவ. சி நெருப்பு, வ காற்று. காத்து மூச்சு போச்சு. அது பத்து விதமான காத்து இருக்குது. நான் ஒரு முறை உங்களுக்கு தேவைன்னா கொண்டாந்து தரேன். அதுல என்னென்ன நல்ல காற்று, தீய காத்து, இந்த அபானன் எப்படி உயிர் பிரிவுற காற்றெல்லாம் இருக்குது. பத்து விதமான காற்றுகள் பத்தி சித்தர்கள் கண்டுபிடிச்சது இது. அத சொல்லியிருக்காங்க. இப்ப ஆறாம் பாவம் நோய், விபத்து, இதனால் நோய் வர்றதெல்லாம் எட்டாம் பாவத்தை கொண்டு அரைச்சிக்கலாம். ஜாதக அலங்காரத்துல இந்த ஆறாம் பாவத்துக்கும் எட்டாம் பாவத்துக்கும் சிறப்பான பாட்டு இருக்குது. அதை நீங்க தெரிஞ்சு படிச்சுக்கலாம். ஜாதக அலங்காரத்துல ஆறாம் பாவத்துக்கும் எட்டாம் பாவத்துக்கும் இருக்குது இந்த நோயை கொடுக்கிறது. இப்ப அந்த நோய் வந்து பாவகத்தை மட்டும் எடுத்துட்டு காரகத்துவத்து பண்ண நோய்கள் தான் தருகிறது. எட்டுல இருந்தா என்ன நோய்ங்கிறத நான் உங்களுக்கு அடுத்த முறை தாரேன். இப்ப ஆறுல ஆறாம் பாவகத்தில் நோய் என்னென்ன கிரகம் இருந்தா என்னென்ன நோய் தாக்கும். நீங்க ஆராய்ச்சிக்கு ஆறாம் பாவகாதிபதி எங்க இருக்காரோ எடுத்துக்கலாம், அது வாங்கின சாரமும் எடுத்துக்கலாம். இப்ப பார்த்தோன்னே பலன் சொல்றதுக்கு உங்களுக்கு இது ஈஸியா இருக்கும். ஆனா இந்த விதமான நோய்கள் இது உங்களுக்கு நூறு விதமான ஆஹ் உண்மை. உங்களுக்கு வந்து இந்த மலக்காற்று பற்றியெல்லாம் உங்களுக்கு சொல்லிட்டேன். இருபத்தோராயிரத்தி அறுநூறு சுவாசத்துல பதினாலாயிரத்தி நானூறு நம்மளுக்கு ஆஹ் உள்ள இருக்குது, ஏழாயிரத்தி இரநூறு வெளியில வேஸ்டா போகுது. இதை நீங்க மூச்சு பயிற்சியில பண்ணலாம். மூச்சு பயிற்சி நான் ஒரு நாளைக்கு தேவைன்னா சொல்லித்தரேன், எத்தனை முறை எடுக்கணும் வச்சிருந்து விடுறதெல்லாம் பின்னாடி உங்களுக்கு. இப்ப ஆறாம் பாவகத்துல சூரியன் இருந்தா பித்த சம்பந்தமான நோய்கள், நரம்பு சம்பந்தமான நோய்கள், கண் சம்பந்தமான நோய்கள், தலைவலி, உஷ்ணம் சம்பந்தப்பட்ட இதுகள், புண்கள், மயக்கம், இதய நோய், இதெல்லாம் சூரிய ஆறாம் பாவகத்தில் இருந்தால் வரக்கூடிய சூரியனால் ஏற்படும் நோய்கள். அடுத்து சந்திரன், கபம், கபம் சம்பந்தப்பட்ட நோய்கள், நீர் பகுதி, உடலில் உள்ள நீர் பகுதி பாதிக்கும், வயிற்று கோளாறுகளுக்கெல்லாம் இந்த சந்திரன் தான் காரணம். அடுத்து தோலுக்கு தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள், அடுத்து நுரையீரல் சம்பந்தப்பட்ட வியாதிகள், அடுத்து சுவாசம் பற்றது, புற்றுநோய் கூட சில நேரங்களில் சந்திரன் காரணமாக, அப்புறம் மல சம்பந்தப்பட்ட கோளாறுகள்லாம் வர்றதுக்கு இந்த சந்திரனுடைய காரகம் ஆறாம் பாவத்தில் இருந்தா. அடுத்து செவ்வாய் பித்த சம்பந்தப்பட்டது, ரத்தத்தை கெடுப்பது இந்த செவ்வாய் தான். ஆஹ் மூத்திர பையில இந்த கல்லு இது சம்பந்தப்பட்டதெல்லாம் இந்த செவ்வாயுடைய காரகத்துவம். தொண்டையில புண்ணு வளர் புண்ணு, தொண்டை வளர்ச்சி இதெல்லாம் வந்து செவ்வாயுடைய காரகத்துவம். எலும்பு மச்சை பாதிப்பு, படை, தீப்பட்ட காயங்கள், ஆறாத காயங்கள், இரத்த சோகை, தற்கொலை என்ன வருது இல்லையா, இதெல்லாம் செவ்வாய் தான். மன தற்கொலை வரக்கூடிய மனப்பான்மை, மாதவிடாய் கோளாறுகள், இதுக்கெல்லாம் செவ்வாய் தான். செவ்வாய் ஆவா ஆறாம் பாவகத்தில் இருந்தால். உம் அடுத்து புதன் ஆறாம் பாவகத்தில் இருந்தால் உம் இது பாதம் சம்பந்தப்பட்ட கோளாறுகள், இரவில் தூக்கம் இன்மை இந்த புதன் நாள் வருகிறது. புத்தி சுவாதீனம், உம் நரம்பு கோளாறுகள், இந்த கட்டிகளுக்கெல்லாம் காரணமே இந்த புதன் தான். காது, மூக்கு, தொண்டை பிரச்சனைகள், பக்கவாதம், இதெல்லாம் வந்து புதனால் ஏற்படக்கூடிய நோய்கள். அடுத்து குரு, வாத சம்பந்தப்பட்ட நோய்கள், இரத்த அழுத்தம், புற்றுநோய், வயிற்று உப்புசம், ஆஹ் சீர்கடல், பரம்பரை வியாதிக்கு இந்த குரு தான் காரணம். ஆஹ் நச்சுத்தன்மை, நச்சுத்தன்மையால் பாதிப்பு, இதெல்லாம் குருதான் ஆறுல இருந்தா. அப்ப வந்து சுபகிரகமும் அதனுடைய வேலைகள் செய்கிறது. அடுத்து சுக்கிரன் ஆறாம் இடத்தில் இருந்தா கபம் சம்பந்தப்பட்ட வியாதிகள், ஆஹ் கர்ப்பப்பை சிறுநீரக தொந்தரவுகள், பால்வினை நோய், மதுவினால் உண்டாகும் நோய்கள், பிறப்பு உறுப்பு நோய், உடல் இறக்கம், இதெல்லாம் வந்து சுக்கிரனால் ஏற்படக்கூடியது. அடுத்து சனி, வாதம், வாதம் சம்பந்தப்பட்ட கோளாறு, வயிறு, மார்பு இவற்றில் வலிகள் சனி ஆறுல இருந்தா. பகுதி வீக்கம், மூட்டுகளில் வலி, முடி கொட்டுறது, நகம் பெயர்தல், இதற்கெல்லாம் காரணம் சனி பகவானே. அடுத்து ராகு, பித்தம் சம்பந்தமான நோய்கள், விஷக்கடி, படர் தேமல், தொற்று வியாதி, நோய், விஷம் அருந்துதல். அப்ப மது இந்த மாதிரி கெட்ட பழக்கங்களுக்கு போயிட்டு இனம் புரியாத நோயெல்லாம் வர்றது இந்த காரணம் இந்த ராகு தான். இனம் புரியாத கண்டுக்கவே முடியாத நோய்கள். அடுத்து கேது, பித்தம். இந்த கேது தற்கொலை எண்ணத்தை கொடுக்கறதும் கேதுதான். அறுவை சிகிச்சை, மருந்துகளால் பக்க விளைவுகள் உண்டாகும். தவறான மருத்துவ சிகிச்சையும் ஏற்பட்டு மனநோயும் இதனால உங்களுக்கு உண்டாகும். அப்புறம் இந்த ஆறாம் பாவம் மட்டும் இல்ல, உங்களுக்கு ஒண்ணு அஞ்சு ஒன்பது சம்பந்தப்பட்டால் பூர்வீக சம்பந்தப்பட்ட நோய்கள் வரும்னு ஜோ பாரம்பரிய பாரம்பரிய ஜோதிடத்துல உங்களுக்கு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இந்த நோய்கள் எல்லாம் ஆஹ் வருது. இத நீங்க வந்து இந்த வைத்திய முறையில இந்த சுவாசத்துல முறையில கூட நீங்க நல்லது பண்ணிக்கலாம். சுவாச முறையில கூட நீங்க பண்ணிக்கலாம். முத முத சுவாசம் பயிற்சி பண்றவங்க காலையில ஆறு டு ஆறு நாற்பது மூலாதாரம் நல்லா வேலை செய்யுமா. அது ஐநூறு நம்ம மூச்சு பயிற்சி ஐநூறு வேலை செய்யுதான். மற்றதெல்லாம் மூணுக்கும் ஆறாயிரம் ஆறாயிரம் கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கு தான் இவருக்கு தான் கம்மியா கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து ஆஹ் கணபதியை கொடுத்துருக்காங்க. ஆஹ் ஆமா, அது எப்படின்னா முத வந்து எடுத்த உடனே நீங்க மூச்சு பயிற்சிக்கு போயிடாதீங்க. இப்படி இழுத்து இப்படி விடுங்க, இப்படி இழுத்து இப்படி விடுங்க, இப்படி சுத்தி பண்ணி சுத்தம் பண்ணிக்கங்க. அப்புறம் பதினாறு ஆஹ் நிறுத்துவது, அதாவது நொடி பதினாறு நொடி அறுபத்தி நாலு முப்பத்தி ரெண்டு பதினாறு. அதெல்லாம் ஈஸியா உங்களுக்கு என்ன பண்ணீங்கன்னா அஞ்சு ஆஹ் ஒரு அஞ்சு அஞ்சு நாலு இருபது அப்படி அப்படி விடுங்க. அப்ப கொஞ்சம் ஈஸி. ஏன்னா நமக்கு சொல்றவங்க தேஜஸ் நல்லா இருக்கும், நம்ம உடம்பு நல்லா இருக்கும், அந்த ஒளி அலைகள் கிடைக்கும், அந்த சக்தி எல்லாம் நம்ம உடம்புலயே இருக்கு. அதாவது காயமே இது பொய்யடா, காற்றடைத்த பையடா அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு திருமூலரு. நம்மகிட்டயே எல்லா தெய்வங்களும் இருக்குது. அப்ப நம்ம இந்த பயிற்சியெல்லாம் பண்ணிட்டு சொன்னா நம்ம தான் சொல்றது அவங்களுக்கு பலிதமாகும். இதுங்க இன்னொன்னு ராகு, இதை மட்டும் கேட்டுங்க, இது ஜோதிடர்களுக்கெல்லாம் தேவையானது. ராகு வந்து முன் செய்த வினையால் ஏற்படக்கூடிய கர்ம வினைகள் உண்டாகிறது. இந்த ஜென்மத்தில் செய்யக்கூடிய கர்ம வினைகளை நோயா கொடுக்கிறது கேது பகவான். இந்த இதில் கிடக்கிறது. அப்புறம் இன்னொன்னு ஒரு முக்கியமான விஷயம் ஆராய்ச்சிக்குரியது, சந்திரனுக்கு ஆறுல என்ன கிரகம் இருக்கோ இதையும் நீங்க பாருங்க. இது சம்பந்தப்பட்ட நோயும் பாதிக்கிறது.
சந்திரனுக்கு ஆறாம் இடத்துல, அப்புறம் சந்திரனுக்கு மூணாம் இடத்துல என்ன கிரகம் இருக்குன்னு பாருங்க. அதான் முயற்சி வெற்றி நம்மளை தீர்க்கும் பிரச்சனைய. நல்ல பிரச்சனை கேட்கும் போது நீங்க இதெல்லாம் உங்களுக்கு புக்குகளே இல்லாதது சரிங்க, இதெல்லாம் புக்குகளே இல்ல. சந்திரனுக்கு ஆறாம் பகுதியும் நோயை கொடுக்கிறது ஒரு வயசு தாண்டினதுக்கு பிறகு. சரிங்க, இது தீர்வு கிடைக்குமா? மூணாம் பாவம் சந்திரனுக்கு மூணாம் பாவம், மூணாம் பாவம் வெற்றி ஸ்தானம் இல்லையா? அத விதி கதி மதி ஆதியில் சந்திரனை தான் பார்த்தாங்க. அப்புறம் தான் லக்கண பாவம் சூரியன் சந்திரன் இது மூணை வச்சுக்கிட்டு ஜோசி சொன்னாங்க. சூரியன் சந்திரன் மூச்சு கலையில இதை வச்சுக்கிட்டா நீங்க வரும்போது என்ன சந்திர கலையில போகும்போது காரியம் வெற்றி ஆகும். நீங்க வர்றவங்க நீங்க கேட்கிற காரியம் வெற்றி ஆகுமா நடக்குமா நடக்காதான்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு பிரசன்னம் போடுறாங்க இல்லையா? அந்த காலத்துல பிரசன்னம் போடல, இந்த மூச்சு பயிற்சி வச்சுட்டு தான் ஜோதிடம் சொன்னாங்க. அது ஹண்ட்ரட் பெர்சன்ட் பழிச்சிச்சு, நூறு சதவீதம் வெற்றியை கொடுத்தது. இதையும் நீங்க மறந்துடாம ஃபாலோ பண்ணீங்கன்னா இதெல்லாம் அழிஞ்சுக்கிட்டு வர ஜோசியங்கள் இதுங்க. இந்த மூச்சு பயிற்சி எல்லாம் இது வந்தீங்கன்னா நீங்க வாசகலை இந்த யோகாசனம் எல்லாம் பண்றாங்கல்ல, இதுல இருந்து வந்ததுதான் யோகாசனம். சில சாமியார்கள் சில தீய வழிக்கு போறாங்க, நம்மளே சாமியார்கள் தான். அதுங்க நல்ல விதமா கத்துக்கிட்டா, அதாவது காற்று மூச்சு பயிற்சி நல்ல விதமா நம்ம செஞ்சு கத்துக்கிட்டோம்னு சொன்னா நம்ம ஒரு ஞானிகள் மேதைகள் தான். நம்ம கிரகங்கள் நம்மளுக்கு ஒத்துழைக்கும் என்பதை கூறி உங்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். அடுத்து எட்டாம் பாவத்தை பத்தி பேசுவோம். எட்டாம் பாவத்தையும் பாருங்க, நோய் எட்டாம் பாவத்திலையும் நம்மளுக்கு வர வர்ற நோய் இந்த ஆயுதங்களால் வர்றது, ஒரு எதிர்ப்புகளால் வர்றது, இதெல்லாம். அப்புறம் இன்னொன்னு இந்த பேய் பிசாசு இதெல்லாம் சொல்றாங்களே, சாபத்தினாலே நமக்கு நோய் வருது. இதுக்கெல்லாம் நீங்க எங்க போய் விமோசனம் தேடலாம்னு சொன்னா சித்தர்கள் வழிபாடு. அப்படிங்க, சித்தர்கள் வழிபாடு தான். அதாவது நம்ம சம்பந்தம் இல்லாம உடலுக்கு சம்பந்தம் கண்டுபிடிக்காத நோய்கள் இருக்கின்றன. அதெல்லாம் எப்படி வருது? இந்த பிரேத சாபத்தால் வருகிறது. சரிங்க? அப்புறம் துர்மரணத்தினால் வருகிறது, அப்புறம் சாபங்களால் வருகிறது. இதுக்கெல்லாம் நீங்க விமோசனம் பரிகாரம் சித்தர்கள் சமாதிய என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.